அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கள் உண்ணாமை, kural எண் 924. நான் என்னும் நல்லாள் புறம் கொடுக்கும் கள் என்னும் பேனா பெருங்குற்றத்தார்க்கு. மது குடித்தல் என்னும் பேணக்கூடாத ஒழுகக்கூடாத பெரும் குற்றத்தை உடையவரிடம் இருந்து வெட்கம் என்னும் நல்ல பெண் புறம் கொடுத்து விட்டுவிட்டு ஓடிவிடுவாள். The good lady called as shyness will run away from the drunkard who is doing a big crime by worshipping the drinking as a habit in his life. சிலர் மது குடித்தல் அப்படிங்கிறத ஒரு பழக்க வழக்கமாகவே கொண்டிருப்பார்கள். ஒரு சிலர் என்றாவது ஒரு நாள், வெகு சிலர் மது தொடவே மாட்டாங்க, குடிக்கவே மாட்டாங்க என்னை போல். ஒரு சிலர் என்றாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு விருந்துலேயோ பார்ட்டிலேயோ அக்கேஷன்லேயோ போய் மது குடிப்பாங்க. இன்னும் சில பேர் ஒரு சில அமைப்புகளில் உறுப்பினராக இருக்கும் பொழுது அந்த அமைப்பினுடைய கூட்டங்கள் நடக்கும்போது மட்டும் மது குடிப்பாங்க. அது வாரத்துக்கு ஒரு முறை கூட இருக்கலாம். இன்னும் சிலர் தினமும் இரவு படுக்கும்போது குடிப்பாங்க. அது ஏதோ இருதயத்துக்கு நல்லதுன்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்ட்டு, ஏதோ ஒரு போலி மருத்துவர் சொன்னாங்க அப்படின்ட்டு. இருதயத்துக்கு நல்லதா இல்லையோ, ஆனால் கல்லீரலுக்கு மகா கெடுதல், அந்த மனிதனுடைய நடத்தைக்கு மகா கெடுதல். அப்படி சில பேர் குடிப்பாங்க. இன்னும் சில பேர் காலையில் எழுந்தோடனே குழம்பி தேநீர் குடிக்கிற மாதிரி அதையும் குடிச்சிட்டு, மதியமும் ஒரு பழச்சாறு குடிக்கிற மாதிரி, இது ஒரு பழச்சாறு தான், ஆனால் மோசமான பழச்சாறு, இதை குடிச்சிக்கிட்டு இரவில் படுக்கும் பொழுது சில பேர் பால் குடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இதையும் குடிச்சிக்கிட்டு வாழ்கிறவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் மொடா குடியன்கள் அண்டா அண்டாவாக குடிப்பாங்க. இந்த அண்டா அண்டாவாக குடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தினந்தோறும் குடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஐயன் சொல்லக்கூடிய ஒரு குறளை அதை எடுத்துக்கலாம். எப்பாவதும் குடிக்கிறதும் தப்பு தான், ஏன்னா அது பழக்க வழக்கத்தில் கொண்டு போய் விட்டுரும், அப்புறம் மொடா குடியை நாக்கிடும். இருந்த போதிலும் இந்த தினந்தோறும் குடிப்பவர்களுக்கும் மொடா குடியர்களுக்கும் அண்டா குடியர்களுக்கும் என்ன சொல்றாருன்னா ஐயன், இதை நீ பேணுகிறாய், இது ஒரு பெரும் குற்றம். ஐயனே பெருங்குற்றம் மது குடித்தல் என்று சொன்ன பிறகு அந்த குற்றத்தை அரசாங்கம் செய்யலாமா? அந்த குற்றத்தை செய்வதற்கு தூண்டலாமா? நடக்குது.
ஆனால் ஐயன் சொல்கிற அந்த பெருங்குற்றம் என்னன்னா மது குடித்தல். அது மது குடித்தல் மட்டும் பெருங்குற்றம் இல்லை, அந்த மது குடித்தல் வந்து மற்ற குற்றங்களுக்கு அடித்தளம். நீ மது குடிக்காமல், இது உலகம் பூரா எடுத்த ஒரு கணக்கீடு எடுக்கலாம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளிவரம்னு எடுத்துக்கலாம். மது குடித்த பிறகு தன்னிலை பிறழ்ந்து செய்யக்கூடிய குற்றங்கள் சுயநினைவுடன் செய்யும் குற்றங்களை விட பன்மடங்கு அதிகம். இது உலகம் பூரா இருக்கக்கூடிய புள்ளி விவரம். படித்த தெளிந்த அறிவுடைய மனிதர்களுமே மது பழக்கத்திற்கு ஆட்படும் பொழுது, அந்த போதைக்கு உட்படுத்தப்படும் பொழுது அவர்களுடைய புத்தி மிக கேவலமாக ஒரு அறிவிலியை புத்தியைப் போல், ஒரு குற்றவாளியின் புத்தியைப் போல் வேலை செய்கிறது. அதனால்தான் அவர்கள் பல குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள் என்பது அறிவியல் பூர்வமாக ஆராயப்பட்ட உண்மை. இதை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பெருங்குற்றத்தை பேணிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கள் பிரியர்களை, மது பிரியர்களை பார்த்து நாணம் என்னும் நல்லாள் புறங்கொடுத்து ஓடிவிடுவாள். ஏன் நாணம் என்பது நல்லது என்று வள்ளுவர் சொல்கிறார் என்றால், ஒரு மனிதனுக்கு நாணம் இருந்தால்தான், ஒரு ஆணோ பெண்ணோ நாணம் இருந்தால்தான் அவன் மற்றவங்க நம்மளை பார்த்து நம்ம நாத்தம் பொறுக்க மாட்டாமல் நம்மளை விட்டு ஓடி போயிடுவாங்கிற அந்த ஒரு வெக்கம் இருந்தால் தான் அவன் தினம்தோறும் குளிப்பான். அப்போ புறத்தூய்மை செய்து கொள்வான். நாம் பொய் பேசுனா, நாம் ஏமாற்றுனா, கொள்ளையடித்தா, மற்ற இத்தியாதி இத்தியாதி செயல்களில் ஈடுபட்டோம்னா நம்ம பேர் கெட்டு போயிடும், புகழ் கெட்டு போயிடும். எவன் ஒருத்தன் வெக்கப்படுறானோ நாணப்படுறானோ அவன் தான் அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய மாட்டான், அகத்தூய்மையோடு இருப்பான். இந்த அகத்தூய்மை புறத்தூய்மை ரெண்டுமே இருக்கணும்னா ஒரு மனிதனுக்கு நாணம் அவசியம். அந்த நாணம் இருந்தாதான் அவன் அறன் வழியிலேயே பயணிப்பான். சில சாமியார்கள் வெக்கம் இல்லாமல் நாணம் இல்லாமல் சாமியார்கள்னு சொல்லிக்கிட்டு எல்லா விதமான அயோக்கியத்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணிக்கிட்டு தப்பிச்சு வெளிநாடுக்கும் ஓடி போயிட்டாங்க, பண்ணிக்கிட்டு இங்கேயே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நாணம் கெட்டவர்கள். இதேபோல் பல அரசியல்வாதிகள் ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு செல்லும் பொழுது கையசைத்து கொண்டு, கும்பிட்டு கொண்டு, புன்னகைத்து கொண்டு ஏதோ அவர்கள் மிகப்பெரிய பரிசு வாங்க செல்வது போல சென்று கொண்டிருப்பார்கள். இவர்களும் நாணம் கெட்டவர்கள். இவர்களை போன்று இந்த குடிகாரர்களுக்கும் நாணம் என்று ஒன்று இருக்காது. அவர்கள் நாணத்தை இழந்து விடுவார்கள், எல்லா விதமான தவறுகளும் செய்வார்கள், தன்னிலை பிறழ்வார்கள், இடுப்பில் வேட்டி இருக்காது, சாலையில் உருள்வார்கள், வாந்தி எடுப்பார்கள் மற்றவர்கள் முன்னால், மற்றவர்கள் மேலே போய் வாந்தி எடுப்பார்கள். ரொம்ப அசிங்கமான ஒரு நிலையில் அவர்கள் இருப்பார்கள். ஏன்னா நாணமே கிடையாது, குடிச்சு போடுறாங்க, அப்புறம் நாணம் எங்கே போயிருக்கும்? அங்கே அவங்க அந்நியனாக மாறிடுறாங்க. இதைத்தாங்க வள்ளுவர் மிக அழகாக இந்த குறளில் சொல்லுகிறார். நான் எனும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள் எனும் பேனா பெருங்குற்றத்தார்க்கு. நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.